ஏய் கேக்குதுடா, கேக்குதா இல்லையா?
அவன் வரலையா?
அவன் வரலையா, தூங்க போறானா.
சரி சரி
கோகுல் சாப்பிட்டுட்டு இருக்கானா, வந்துடுறானா.
சரி, அவர் ஏதாச்சும் வர சொல்லுங்கள். அடுத்த மேட்ச்சில் ஒரு இது ஆட் பண்ணிக்கலாம். ஓ, இவி வேற இவி வேற ஆரம்பிச்சிட்டாங்களே. நைட் நைட் நேரத்தில் தான் நாம் எதிராக தான் ரெக்கார்ட் பண்ணும்போது தான் ஆரம்பிப்பாங்க ஏதாவது பேசுகிறதுக்கு.
யாரு?
அது வந்து ஏதாவது ஒரு வெவண்டாவாதத்தில் கொண்டு போய் முடிப்பாங்க.
பேசுறதுக்குல
அப்புறம் நம்மகிட்ட வருவாங்க.
கால் பண்ணுவாங்க.
அப்புறம் ஆள் ஆளுக்கு ஃபோன் பண்ணுவாங்க.
கரெக்ட் தான்.
இதனால கொஞ்ச நாளைக்கு தலைமறைவாகலான் இருக்கேன் வாத்தியார்.
இவருங்க அவனா இதை வேற நேத்துல இருந்து ஆரம்பிச்சுக்கிட்டான். தலைமறைவு தலைமறைவு.
இல்லை வாத்தியார், தலைமறைவு தான் ஆகணும், அதுதான் உண்மை.
அதான நீ உள்ள ஒளிஞ்சுக்கோ. ஃபர்ஸ்ட் தலைவாணி மேல வச்சுக்கோ. அதான் தலைமறைவு.
இல்லை இல்லை, உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபோன் பண்ணுங்க, இல்லைன்னா தேவையில்ல.
பிடிச்சிருந்தா ஃபோன் பண்ணுங்க. என்ன எங்கேயோ பொண்ணு பார்த்துட்டு வந்தியா?
ஆமாம். இல்லை வாத்தியார், உங்களுக்கு பேசணும்னு விருப்பம் இருந்தால் ஃபோன் பண்ணுங்க, இல்லைன்னா அப்படியே விட்ருங்க கண்டுக்காமல்.
ஆ ஆ
அவ்வளோதான்.
ஓகே சார், நீ சொல்லிட்டல்ல அதே மாதிரி பண்ணு.
தேட தேடாதீங்க என்ன, சரியா?
சரி சரி.
என்னெல்லாம் எங்கேயும் தேடாதீங்க.
நான்லாம் தேட மாட்டேன்.
நான் என்னை கண்டுபிடிக்க முடியாது நீங்கள்.
நான்லாம் தேட மாட்டேன்.
அதனால்
ஆமா.
எப்படியும் போனால் பெங்களூர் சைடு தான் போவேன்.
இவர் ஏன்டா எதுவும் பேச மாட்டேங்கிறாரு? ஆ
அந்த ஏரியாவில் எங்கேயாவது இருப்பேன், கண்டுபிடிக்காதீங்க.
சரி ஓகே.
ம். எந்த ஸ்டேட்டுன்னு சொல்லிடுவேன், ஆனால் எங்கே இருப்பேன்னு தெரியாது. சிட்டி
சரி சரி.
கண்டுபிடிக்க முடியாது உங்களால், அதனால் சொல்கிறேன்.
கண்டிப்பா.
ஃபன்னாக போச்சு. இப்போ நம்ம கூப்பிட போகிறது நம்ம ஜட்ஜி. வாத்தியார் எங்கே பாருங்க, ரெண்டு பேர் ஜிப் லைனில் போகிறானுங்க,
அச்சோ திரும்பிடு.
பார்த்தீங்களா?
நான் திரும்பி ஓடிட்டு இருக்கேன்.
வாத்தியார் அங்கே ஜிப் லைன்லேருந்து அந்த பக்கம் ஒருத்தர் ரெண்டு பேர் பேக் அடிக்கிறானுங்க. அண்ணாத்தே
போவா இங்க போயிடலாம். அவரு எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு.
அண்ணாத்தே மிஸ்டர் தூக்குதுரை, கேட்டால் பிள்ளைங்களாம் வீட்டில் தூங்குறாங்க அப்படிம்பாரு. வாத்தியாரே
ஆ எனக்கு கேக்குது.
வாத்தியாரே
கேக்குதுடா. கேக்குதா இல்லையா உனக்கு? ஒண்ணுமே கேட்கலாம்பா.
கேட்கல வாத்தியாரே.
இது மட்டும் எப்படிடா கேக்குது? கேட்டு
வாத்தியாரே
சொல்றா.
எதுவுமே கேட்கல. ஐயோ ஐயோ, எங்கே போயிட்டாருன்னு தெரியலையே. அண்ணாத்தே
நான்லாம் எங்கேயும் போகல, இங்கதான் இருக்கேன்.
அண்ணாத்தே மாப்பிள்ளை வாய்ஸ் கேட்கல.
எனக்கு அவர் வாய்ஸ் கேட்கல, உன் வாய்ஸ் எல்லாம் கேக்குது.
அது எப்படி திமிங்கலாம்?
எடுக்கணும்னு நினைச்சிட்டு அதான் தெரியுமாப்பா.
ஆமாம், இவர் மட்டும் தனியாக போயிட்டார். மேலே அடி வாங்குறதுக்காக போனார். வத்தி என்ன அடிக்கிறான் வத்தி. வத்தி எனக்கு பேக் கொடுங்க வாங்க.
பேக் வேணுமா? இந்தா வரேன்.
இல்லை இங்கே எனிமி இருக்கான் என்கிட்ட, டக்குன்னு வாங்க.
நீ எங்க இருக்க? எங்கிட்ட இருக்கிற கன்னை பார்த்தாலே அவன்லாம் பயந்துருவானே. நான் வரேன்,
வத்தி டக்குன்னு வாங்க.
வந்துகிட்டு இருக்கேன்.
வத்தி
இவரு போய் போய் அடி வாங்கிக்கிறாரு.
வத்தி டக்குன்னு வாங்க, எங்ககிட்ட எனிமி வந்துட்டான்.
நான் வந்தானா பெரிய கண்ணோட தான் வருவேன்னு சொல்லிட்டு
டக்குன்னு வாங்க, எனிமி வந்துட்டான் எங்ககிட்ட. இதே நீங்கள் வந்துட்டீங்களா என்ன பக்கத்தில்?
ஒடியாந்துகிட்டு இருக்கேன். இங்க பாருங்க. ஏன் எதுவும் பேசவே மாட்டேங்கிறாரு?
தெரியல, ஏதோ வீட்டுக்கு எது போயிருப்பார்.
ஓ சர்வால் சர்வால்
தீ எங்கேயோ இருந்தா அடித்தான் வத்தி, எங்கன்னு தெரில.
ஷீட். அதான் போட்டீங்க, அப்புறம் என்ன?
இல்லை இன்னொருத்தர் இருக்கான். இந்த பில்டிங் ஏறலாம் வாங்க. பேக்கப் தாங்க, யாராவது அடித்தாலும் அடிப்பாங்க.
நான் பேக் பேக்கோட தான் வரேன்.
ஆ
அதான்
இதா அடிங்க அவனை. இதா டக்குன்னு ரிவ்யூ பண்ணுங்க, டக்குன்னு ரிவ்யூ பண்ணுங்க. ஆஹா ச கருமம், மூணு பேருமே போயிட்டோம். இவர் என்ன பண்ணுறாருன்னே தெரில,
பேசவும் மாட்டேங்கிறாப்ல, ஒன்றும் மாட்டேங்கிறாப்ல.
அடிக்கவும் மாட்டேங்கிறாரு. ரெண்டு இந்நேரம் அடிச்சிருது அடிக்க அவன் நாக் அவுட்டாச்சும் பண்ணியிருக்கலாம் அவனை. வந்துரு பேக்கப் தாங்கன்னா எப்படியா வந்துட்டு பேக்கப் தருவீங்க?
ஏன் குளோபல் போட்டு ரிவே பண்ணாலும் குத்தாங்கறீங்க. ஆ?
நீங்கள் ரிவ்யூ பண்ணிட்டீங்க. இவர் என்ன பண்ணாரு?
அவர் என்ன பண்றாருன்னு சத்தியமா தெரியல. பேசவும் மாட்டேங்கிறாரு, ஒன்னும் மாட்டேங்கிறாரு. ஒருவேளை மியூட் போட்டு பேசிட்டு இருக்காரான்னு தெரியல.
பேசுறத கூட விடுங்க, அவனை அடிச்சாச்சும் இருக்கலாம். ஏதோ போன் கூட பேசிகிட்டு இருப்பாருன்னு கூட சொல்லலாம், இல்லை மியூட் போட்டிருக்காருன்னு கூட சொல்லலாம்.
மைக் ஆன் பண்ணிட்டேன்னு நினைச்சு அவரே பேசிட்டு இருப்பாரு.
ஆஹா பாய், நானூறு காயின் வச்சு அங்கே ரிவ்யூ பண்ணுங்க. இந்த பக்கம் ஒரு இரநூறு காயின் இருக்குது.
அட அதான்.
என்ன வாத்தியார் பண்ணா? அந்த காயின் எடுத்தானா இல்லையா அங்கேருந்து?
இல்ல எடுக்கலாம்.
என்கிட்ட இரநூறு காயின் இருக்கான்னு தெரில. வந்துச்சுன்னா அந்த இரநூறு எடுத்து
முந்நூறு இருக்கு, முந்நூறு இருக்குது உங்கள்கிட்ட.
இருக்கும் இருக்கும் அதை எடுத்து ஒருத்தர் ரிவ்யூ பண்ணி விட்டுடலாம்.
அவ்வளோ பண்ணி எடுக்க முடியல.
அது எடுக்க முடியல. So sad. இப்படி தெரிஞ்சதை நான் ஜோனுக்குள்ளேயாச்சும் போயிருப்பேனே. சரி, காயின் கிடக்குதுன்னு நினச்சி வந்தாள் வந்தாள் ராஜகுமாரி.
பாட்டு பாடாத காப்பிரைட் ஆயிடும்.
எஸ், ஹோட்டல் யாரையோ அடிக்கிறான். யாருன்னு தான் தெரில.
அதான் ம்,
யாருப்பா யாரு யாருப்பா யாரு
இவர் பேசுவாராமா பேச மாட்டாராமா?
தெரில தெரில.
சரி, தூக்கு.
தூக்குங்க தூக்குங்க அவரை. டட்டா டட்டா. ஹோட்டல் சண்டை போடுறாங்க.
ஆமா, குளோபல் போட்டிருக்கு.
ஹோட்டல் நாலு பேர். அவ்வளோதான், சோலி முடிஞ்சுது. நாலு பேருமே உசுரோட தான் இருக்கானுங்க பக்கத்து பக்கத்தில்.
நான் எங்க தள்ளி விட்டேன்? தள்ளதான் இல்லையே. ம்,
ஆஹா, எம்டன் கேமிங் ஒரு கில்லு எம்விபி.
ஊத்துறதுக்கா?